ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை பரிகாரம் வழிபாடு செய்ய வேண்டிய நல்ல நேரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நாளைய தினம் 1/10/2025 சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை பண்டிகை கொண்டாடப்பட இருக்கிறது. 2/10/2025 அதாவது விஜயதசமி திருநாள் கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த நன்னாளில் வீட்டில் பூஜை செய்ய வேண்டிய நல்ல நேரம் என்ன? வீட்டை சுத்தம் செய்த பிறகு வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் வந்து வெளியேறணும்னு சொன்னால் ஆயுத பூஜை வந்து கொண்டாடுவதற்கு முன்பு கட்டாயம் நாம் வீட்டில் செய்ய வேண்டிய அந்த ஒரு பரிகாரம் என்ன? ஆயுத பூஜை, விஜயதசமி வழிபாடு இவைகளை பற்றி தான் நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டை சுத்தம் செய்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வீட்டில் மூலை முடுக்குகளில் கொஞ்சம் வந்து கோமியத்தை வந்து கொண்டு வந்து தெளித்து விடுங்கள். அதற்கு பிறகு சின்ன பிளாஸ்டிக் கப்புகளில் வந்து நிரம்ப கல் உப்பு போட்டு வீட்டின் மூலை முடுக்குகளில் வைக்கணும். உப்பை வந்து பார்த்திங்கன்னா வீட்டின் 4 மூலைகளையும் வச்சுட்டு நாம் ஆயுத பூஜை வழிபாட்டை மேற்கொள்வது அதி சிறப்பு வாய்ந்த பலனை தருமா. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் தங்கி இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெளியேறும். கெட்ட சக்தியால் உங்களுக்கு கெடுதல் வராது. ஆயுத பூஜை கொண்டாடிய பலனை வந்து முழுமையாக பெறணும்னு சொன்னால் வீட்டை வந்து சுத்தம் செய்ததுக்கு பிறகு நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்களை வந்து நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வருடம் முழுவதும் பார்த்தீங்கன்னா வெற்றி உங்கள் பின்னால் வரும். 3 நாட்கள் கழித்து 4 மூலைகள் இருக்கக்கூடிய அந்த கல்லுப்பை எடுத்து தண்ணீரில் கரைச்சி வீட்டிற்கு வெளியே வந்து கொட்டி விடுங்கள். அதாவது 1/10/2025 சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை வந்து புதன்கிழமை பார்த்தீங்கன்னா காலை 9:10 இருந்து 10:20 மணி வரை நல்ல நேரமாக இருக்கிறது. அல்லது வந்து 10:40 இருந்து 11:50 வரையும் வந்து ஆயுத பூஜை வழிபாட்டை வந்து நாம் செய்யலாம். கடை வைத்திருக்கிறவங்க அலுவலகத்தில் கூட இந்த நேரத்தில் பூஜையை வந்து நீங்கள் போடலாம். சில பேர் வந்து மாலை நேரத்தில் தான் ஆயுத பூஜை வழிபாட்டை வந்து செய்கிறவங்க அப்படின்னு சொன்னால் மாலை 4:30 இருந்து 5:30 மணிக்குள்ளே வந்து நல்ல நேரம் வந்து இருக்கிறது. அதை தவற விட்டவங்க புதன்கிழமை மாலை வந்து 6 மணிக்கு மேலாக எந்த நேரத்தில் வேணுமானாலும் நீங்கள் ஆயுத பூஜை வழிபாட்டை செய்யலாம். அடுத்தது விஜயதசமி வித்யா ஆரம்பம் பார்த்தீங்கன்னா 2/10/2025 வியாழக்கிழமை காலை 7:45 இருந்து 8:50 மணி வரை நல்ல நேரமாக இருக்கிறது. அதை தவற விட்டவர்கள் காலையில் 10:40 இருந்து 12 மணி வரை வித்யா ஆரம்பம் செய்யலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகளை வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து சேர்ப்பவர்கள் சேர்க்கலாம். விஜயதசமி அன்று தசமி திதி மாலை 3:45 வரை இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு எந்தெந்த பொருட்கள் எல்லாம் ஆதாரமாக இருக்கிறதோ அவை அனைத்தையும் ஆயுத பூஜை அன்று வழிபாடு செய்வது மிக மிக அவசியம். உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் படிக்கும் புத்தகம், சமையல் அறையில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அலுவலக கணக்கு புத்தகங்கள், நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாம் இப்படி எல்லா பொருட்களையும் மஞ்சள் குங்குமம் போட்டெல்லாம் வச்சுட்டு ஆயுத பூஜை அன்று வந்து அந்த ஆயுதங்களுக்கு நன்றியை வந்து தெரிவிக்கணும். குறிப்பாக வந்து வீட்டில் தனதானிய லாபத்திற்கு சமையல் அறையில் பயன்படுத்தும் ஆலாக்கு, மற்றது அஞ்சரை பெட்டி, அருவாமனை, உப்பு சாடி இவைகளை வந்து சுத்தம் செய்து பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யுங்கள். இந்த சமையல் பொருட்களை எல்லாம் வந்து பூஜை அறையில் வைக்கும் பொழுது தான் வெறும் பொருட்களை வைக்கக்கூடாது. ஆளாக்கில் வந்து கொஞ்சம் பச்சரிசி, கல் உப்பு, சாடியில் வந்து உப்பு நிரம்ப இருக்கட்டும். அஞ்சரை பெட்டியில் வந்து சில தானிய பொருட்களை போட்டு வைக்கலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த தகவல் இந்த வருட ஆயுத பூஜை வழிபாட்டிற்கு உங்களுக்கு பயனுள்ளபடி அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.